ஏ ஆத்விக், இது என்னது?
ம்.
இது சப்பாத்தி மாவை ஃபுல்லு வேஸ்ட் பண்ணிட்ட போல.
ஆமாம்.
என்னடா பண்ண?
அதுவா போர் அடிச்சு மதியானம் சப்பாத்தி மாவெல்லாம் எடுத்து இந்த மாதிரி விளையாட்டு ஜாமான்லாம் செஞ்சேன்னா அதான்.
வேஸ்ட் ஆகிட்டீல.
ஆமாம்.
4 சப்பாத்தி போட்டு சாப்பிட்ருக்கலாம்லடா.
ஆமாம்.
என்ன ஏமே? சரி, எங்கே உன்னோட இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாப்பா.
இது உரல்.
இது என்னடா உரல் மாதிரியாடா இருக்குது? கன்றாவியாக இருக்கேடா. காமி
ம்.
தெர தனியா. இது அம்மி குழவியா? ஷோ கடவுளே,
ஓ ஓ ஓ.
அது உள்ளே என்னமோ பிடிங்கிட்டு வருது. சரி, நெக்ஸ்ட்டு.
இது சோஃபா.
சோஃபா. இது யார் அடியும்? உங்கள் அப்பா அம்மா.
இல்லை, தலாணி.
தலகாணியா அது?
ஆ.
ஐயோ கொடுமை. ஆ ம்.
இது அம்மிக்கல்.
அம்மிக்கல்லுக்கு வந்து சோதனை.
ம். இது ஸ்பூன்.
என்னடா ஸ்பூனா?
ஆ.
ஓகே.
இது சாப்ஸ்டிக்.
சாப்ஸ்டிக். ஐயோ.
இது தோசைக்கல்.
தோசைக்கல்.
இது பவுலு.
ஆ. என்ன பவுலு?
ம். ஏதாவது குட்டி பவுல் ஏதாவது செஞ்ச.
சரி, ஓகே. வேறு?
இது வடை சட்டி.
வடை சட்டி போட்டு கலர் வேறையா இருக்குது.
இது கிளேவை வச்சு பண்ணோம்.
கிளே இருந்ததா?
ம்.
சரி, அது பக்கத்தில் இருக்குது என்னது?
இதுவா?
ஆ.
அடுப்பு.
அடுப்பு. என்ன அடுப்பு அது?
Gas stove.
Case ஸ்டவ்வா? சிலிண்டர் காணா?
சிலிண்டர் செஞ்சு எங்கேயோ தொலைச்சி விட்டேன்.
தொலைஞ்சிருச்சா சிலிண்ட்ரு? ஐயோ. ஆ. ஒரு கம்ப்ளைண்ட் சின்னதாக கொடுத்து வந்துடுவோம், சிலிண்டர் எங்கள் வீட்டில் காணாமல் போயிடுச்சுன்னு. ஓகே, எங்கடா மிச்சம்லாம் எங்கள் மாவு?
கொட்டணும். இதோ இங்கே ஆறு.
இங்கே. அது என்ன செய்ய போகிற?
எல்லாம் அப்படியே ஓரமாக வச்சு வச்சிடணும்.
மாமா வைக்க வச்சிருமா?
அவ்வளோதான்.
ஐயோ, எதுவுமே இதில் நல்லாவே இல்லை. நிஜமாலே நல்லா இல்லை. கன்றாவியாக இருக்குது. உரல் பாரு, உரல் என்னமோ.
மக்களே, இந்த இது எப்படி இருக்கு நீங்களே வீடியோ ஷேர் பண்ணி கமெண்ட்ல என்னன்னு சொல்லி விட்ருங்க.
இது போட போறீங்களா?
இதை போட்டுருமா?
ஆ, போட்டுருங்க.